கோட் படத்தினுடைய சென்சார் முடிந்து விட்டது. சென்சார் சர்டிஃபிகேட்டை வந்து வெளியிட்டாங்க. அந்த சென்சார் சர்டிஃபிகேட்டில் எந்தெந்த இடத்துங்கள் மியூட்டு, எந்தெந்த இடத்துல கட்டுக்கு நாங்கள் சொல்லியிருக்கிறோம், அதெல்லாம் பண்ணியாச்சு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். படம் வந்து மூன்று மணி நேரம் மூன்று நிமிடங்கள் ஓடுவது. மூணு மணி நேரம் படம் இவ்வளோ லென்த்தாக இருக்குது இந்த படம். இது மூணு மணி நேரம் படத்தை எப்படி உட்காந்து பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் இருக்கும் பொழுது அதுக்கு VenkatPrabhu ஒரு அருமையான ஒரு ஒரு இதை சொல்லியிருக்காரு. இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய காட்சிகள் இது இதில் இருக்குங்க, அவ்வளோ காட்சிகள் இருக்குது. ஏன்னா ரெண்டு விஜய் இருக்காரு, ரெண்டு விஜயை தாண்டி அத்தனை திருப்புமுனை காட்சிகள் இருக்குது. இதை தவிர பிரசாந்த், பிரபுதேவா, மைக் மோகன் இவங்கெல்லாம் இருக்காங்க. அடுத்தடுத்த காட்சி என்ன அப்படின்ட்டு ஆடியன்ஸுக்கு ஒரு ட்ரீட்டாகவே அது இருக்கும். அதனால மூணு மணி நேரம் ஜக்குன்னு வந்து ஜிக்குன்னு போயிடும் அப்படின்ற அளவுக்கு அவர் சொல்லியிருக்காரு. வந்து அந்த மூணு நிமிஷம் என்ன அப்படின்போது இந்த படப்பிடிப்பில் படப்பிடிப்பின் போது எடுக்கப்பட்ட சில சுவாரஸ்யமான காட்சிகள் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் கட் பண்ணி கடைசியில் போடுவாங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, ஜாக்கி சான் படங்கள்லாம் நாங்கள் பார்க்க போவோம். அப்போல்லாம் ஊமை மாதிரியான படங்கள்லாம் பார்க்க போகும்பொழுது இந்த சைக்கிள் டோக்கன் கொடுக்குறவர், அப்புறமா திரையரங்கில் டிக்கெட் கழிச்சு கொடுக்குறவங்களாம் என்ன பண்ணுவாங்க, பசங்களாக இருந்தால் வந்து டேய் படம் முடிஞ்சோன்னு டக்குன்னு எழுந்து போயிடாத, கடைசியில் கடைசி வரைக்கும் பாருங்கன்னுவாங்க. அந்த கடைசி வரையில பார்க்குறது என்னன்னா, ஜாக்கி சான் ரியலாக நடித்த பொழுது எந்த மாதிரியான அடிபட்டது அவர், அவர் எப்படி வந்து ஒரு குட்டிக்காரனை அடித்தார், எப்படி டூப் போடாமல் நடித்தார், இதெல்லாம் அந்த சீன்ஸ் காட்டுவாங்க. அவ்வளோ பிரமிப்பாக இருக்கும் நமக்கு வந்து அதை பார்க்க சொல்ல. அது மாதிரி தான் கோட் படத்தில் அந்த மூன்று மணி நேரம் மூன்று நிமிடம், அந்த மூன்று நிமிடத்தில் இந்த படப்பிடிப்பில் நடந்த சில சுவாரஸ்யமான சம்பவங்கள், சாகசங்கள் இதெல்லாம் வந்து VenkatPrabhu அது ஒரு அவருடைய ஸ்டைலு. சரி, ஓகே. சென்சார் வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். இந்த படத்துக்கு யூஏ கொடுத்துருக்காங்க. ஓகே, யூஏ வந்து பெரியவர்கள் துணையுடன் வந்து படம் பார்க்கலாம், சிறுவர்கள் அப்படின்னு. ஏன்னா குழந்தைகளுக்கு பிடித்தமான ஹீரோ விஜய், அதை தாண்டி ஃபேமிலி ஆடியன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஆனால் ஏ சர்டிஃபிகேட் வராத அளவுக்கு அவங்க பார்த்துக்கிட்டாங்க. இந்த சென்சார் ரொம்ப முக்கியத்துக்கான காரணம் அதுதான் வந்து. ஏன்னா இதற்கு முன்னாடி விஜயோடைய படங்கள்ல தொடர்ச்சியாக வந்த விமர்சனங்கள் என்னன்னா, கல்ஃப் அதாவது வளைகுடா நாடுகளில் விஜய் படங்கள் சில படங்கள்லாம் தடை செய்யப்பட்டது. பீஸ்ட் மாதிரியான படங்கள் வந்து தடை செய்ய, குவைத்தெல்லாம் குவைத் சவுதியெல்லாம் வந்து திரையிடக்கூடாதுன்ட்டாங்க. என்ன காரணம்னா, முஸ்லிம்களை நீங்க தீவிரவாதிகளாக காட்டுகிறீர்கள் உங்க படத்துல தொடர்ச்சியா, அது என்ன, அது வந்து நீங்க ஒட்டுமொத்தமா முஸ்லிம்களை வந்து நீங்க இப்படி காட்டுறது எந்த விதத்துல நியாயம் அது, அதனால எங்க நாட்டுல அதை திரையிட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த கோட் படத்துல அந்த மாதிரியான காட்சிகள் வந்துடக்கூடாதுன்னு ரொம்ப ஜாக்கிரதையா இருந்து அந்த மாதிரி காட்சிகளை தவிர்த்திருக்காங்க. நீங்க ஏறக்குறைய அந்த படத்தினுடைய கதை என்னன்னு தெரியும். ஒரு அப்பா மகன் சம்மந்தப்பட்ட ஒரு ஒரு ரா, அந்த ராவின் கீழ் இருக்கக்கூடிய ஒரு உளவுத்துறை, அந்த உளவுத்துறை அதுல பணியாற்றுகிற பிரசாந்த், விஜய், பிரபுதேவா இவர்கள் எல்லாம் வந்து ஒரு காலகட்டத்தில் ஏதோ ஒரு விஷயம் பண்ணிடுறாங்க, ஒரு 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 ஆப்ரேஷன் ஒன்று பண்ணிடுறாங்க, அது சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுது. அவங்க ரிட்டையர்ட் ஆன பிறகு அல்லது ஒரு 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 சில வருடங்களுக்கு பிறகு அந்த விஷயம் அவங்களுக்கு ஒரு பிரச்சனையாக மாறுது. அது எப்படி இவங்க களத்தில் இறங்கி சால்வ் பண்ணாங்க, மேபி இதான் கதையாக இருக்கும்.
அப்படின்பொழுது இதில் எங்கேயாவது ஒரு இடத்துல இது மாதிரி தீவிரவாதம் அப்புறமா வந்து மதவாதம் ஏதாவது வந்துட போகுது அப்படின்றத ரொம்ப ஜாக்கிரதையாக VenkatPrabhu அதை பண்ணியிருக்காரு அப்படின்னு. இந்த சென்சார் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, நிறைய படங்கள் சென்சார்ல போய் சிக்கி மாட்டியிருக்குது வந்து. சில படங்கள் வந்து சென்சார் ஆபீசர்ஸ்க்கும் அந்த டைரக்டருக்கும் முரண்பாடு ஏற்பட்டு அவங்க இதெல்லாம் கட் பண்ணுங்கன்னுவாங்க, அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லலாம். ஆனால் இவங்க ஒத்துக்காம நாங்களாம் ஆச்சா போச்சான்னு ரிவைசிங் கமிட்டிக்கு போன படங்கள்லாம் கூட உண்டு வந்து. டெல்லியில போயிட்டு அங்கேயும் இல்லைங்க இது கட் பண்ணி தான் ஆகணும், இதை மியூட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு கடைசியாக ஃபைனலாக சொல்லியும் அந்த பிடிவாதம் சில படங்கள் தாமதமான சர்ச்சைகள்லாம் உண்டு. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நடுவில் கொஞ்சம் பக்கத்து காணும் படத்தினுடைய இயக்குனர் வந்து ஒரு பக்க கதைன்னு ஒரு படம் எடுத்தார் வந்து. ஜெயராமுடைய மகன் காளிதாசன் மேகா ஆகாஷ் நடிச்சிருந்த அந்த படம் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த படம் எடுத்திருந்தார். அதுல வந்து இன்டர் கோர்ஸ் அப்படின்ற ஒரு வார்த்தை ஒன்று வரும் அந்த படத்துல, ஒரு ஒரே ஒரு டைலாக், அதை வந்து மியூட் பண்ணுங்க அப்படின்னு சென்சார்ல சொன்னப்போ முடியவே முடியாதுன்னாரு பாலாஜி தரணிதரன் டைரக்டர், முடியவே முடியாது அப்படின்னாரு. எவ்வளோ வாதம் நடந்தது. அப்புறம் ரிவைசிங் கமிட்டிக்கு போயிட்டு டெல்லிக்கு போயிட்டு அவங்க வந்து பரவாயில்ல மியூட் பண்ணலாம் கூட பரவாயில்லைங்க அப்படின்னு விட்டுட்டாங்க வந்து. இது ஒரு இது ஒரு ரகம் வந்து. ஆனால் VenkatPrabhu ஒரு பெரிய படம் கையில் எடுத்தாச்சு, பெரிய பட்ஜெட் உள்ள இறங்கியாச்சு, ஒரு பெரிய ஹீரோ, அதனால சென்சார் என்ன சொல்றாங்களோ அதை ஓகே கேட்டுக்கலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை, ரைட்டு, அது ரைட்டாக இருந்தால் அதை பண்ணலாம் அப்படின்னு. இப்போ அந்த சென்சார் சர்டிஃபிகேட்டில் எதெல்லாம் மியூட் பண்ணாங்க, எதெல்லாம் வந்து கட் பண்ணாங்கன்னு ஒரு ஒரு லிஸ்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. குறிப்பாக மியூட் பண்ணுறதுல அதுக்கு சில இடங்களில் வந்து தேசத்தந்தை அப்படின்ற ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு விஜயோட பேர் வந்து காந்தி, அது கூட ட்ரெய்லர் வரும்போது விமர்சனமாக இருந்தது. அந்த காந்தின்ற பேர்ல பேரை வந்து மியூட் பண்ண முடியாது, ஏன்னா தொடர்ச்சியாக காந்தி காந்தின்னு ஒரு கேரக்டர் பேர் தானே, ஒரு கேரக்டர் பேர் தானே வந்து காந்தியின் பேர் வச்சதுனால எல்லாரும் வைப்பாங்க இல்லைங்களா? ஒவ்வொரு தலைவருடைய பேர் எல்லாரும் வச்சுட்டு இருக்காங்க. அதுக்காக அந்த தலைவருடைய குணம் எல்லாம் அவங்களுக்கு அந்த கேரக்டரோட பேர் வச்சவங்களுக்கு இருக்கணும்னு கிடையாது அது. அதே சமயம் தேசத்தந்தைன்ற அந்த வார்த்தையை நீங்க யூஸ் பண்ணக்கூடாது, மியூட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை மியூட் பண்ணணும், ஓகே. இது சரி, எந்த காட்சியை கட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பொழுது ஒரு கழுத்தை அறுக்கிற மாதிரியான ஒரு சீன்ல ரொம்ப டியூரேஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதை வந்து கொஞ்சம் குறைங்க, ஒரு மாதிரி இருக்குன்னு ஓகே அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க வந்து. அப்புறம் ஒரு பெண் வந்து ஒரு காட்சியில் வந்து ஒரு ரியாக்ஷன் ஒன்று கொடுக்குறாங்க, அந்த ரியாக்ஷன் ரொம்ப ஒரு மாதிரி மோசமாக இருக்குதுன்னு, பட் அந்த காட்சி என்னன்னு நமக்கு தெரியல வந்து இதுல எழுதிருக்கு தான் ஒரு பெண் ரியாக்ஷன் கொடுக்குறாங்கன்னு. அது வந்து ஒரு படுக்கையறை காட்சியா அல்லது வந்து அவங்கள அந்த பெண்ணை துன்புறுத்துற காட்சியா அல்லது வந்து என்ன காட்சின்னு தெரியல. அந்த காட்சி ரொம்ப நெருடலா இருக்கு, அதை எடுத்துருங்கன்னு ஓகேன்னு எடுத்தாச்சு. அது யாருன்னு தெரியல, கதாநாயகியா அல்லது சினேகாவா வேற யாராவதா என்னன்னு நமக்கு தெரியல, ஒரு பெண் அப்படின்னு. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், இந்த ஆரம்பத்துல இருந்து விஜய் மீ விஜய் படங்கள் மீது இருக்கிற சர்ச்சை என்னன்னா, எப்போ அவங்க படத்துல எப்போ பார்த்தாலும் தம்மு தண்ணி தம்மு தண்ணினே வந்துட்டு இருக்கு, நீங்க தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக வேற ஆயிட்டீங்க, இதெல்லாம் சரியாகல. சரி, தளபதி அறுபத்தி ஒன்பது அது மாதிரி படமா நிச்சயமா இருக்காது, இந்த படத்துக்கு அது தேவைப்படுதுன்னு மறுபடியும் விஜய் தரப்புல இருந்து சொன்னாங்க. பார்ட்டி ஒன்று தொடங்கட்டுமா அப்படின்னு ஒரு சாங்கே ஃபர்ஸ்ட் சிங்கிளே வந்து இல்லைங்களா, அது ஒரு பார்ட்டி சாங் தான் அது. அந்த பார்ட்டி சாங்ல தான் ஒரு குறிப்பிட்ட சரக்கோடைய பேர் பிராண்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த பிராண்ட் தெரியுது.
அதை கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துருங்கன்னுங்கிறாங்க. ஒரு கம்பெனி ஒரு ஒரு மதுபானத்தினுடைய பேர் வந்து தெரியுதுங்க. அதே போல் வந்து இந்த படத்துலையும் தொடர்ச்சியாக வந்து மது குடிப்பது, சிகரெட் பிடிப்பது மாதிரியான காட்சிகள் இருக்கிறதுனால கீழே வந்து நீங்கள் அந்த வார்த்தையை போடணும். வந்து மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு, புகைப்பிடிப்பது உடல் உடல் நலத்திற்கு கேடு அப்படின்ற வாசகத்தை நீங்கள் போட்டுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு அதையும் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் மீறி சில இடங்களில் நமக்கு வந்து ஒரு அரசியல் ரீதியாகவும் மத சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன டயலாக்லாம் வருது. அந்த டயலாக்கு மியூட் போடுங்க, அந்த டயலாக் வந்து மியூட் பண்ணுங்க அப்படின்னு அதிக கெட்ட வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது சில இடங்கள்ல, அது உண்டு. அது அதெல்லாம் வந்து சில இடங்கள்ல மியூட் பண்ண சொல்லியிருக்காங்க. வந்து ஓகே மியூட் பண்ணியாச்சு, அதில் அதெல்லாம் கூட மியூட் பண்ணியாச்சு. ஏன்னா சென்சார் சொல்றது இதுதான். இதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, டைட்டில் கார்டு பார்த்துருக்காங்க சென்சாரில் வந்து பார்த்துட்டு எல்லா நேமும் வந்து ஹீரோவில் தொடங்கி எல்லாமே வந்து ஆங்கிலத்தில் வருது. நீங்கள் ஆங்கிலத்தில் ஒரு டைட்டில், தமிழ்லையும் ஒரு டைட்டில் போடணுன்னு தாராளமாக ஏற்றுக்கிறேன்னாச்சு. இவ்வளோதாங்க வந்து இந்த படத்தில் இந்த சென்சார் கொடுத்துருக்கிற கட்டு மியூட்டு இதுதான். மொத்தம் வந்து மூணு நிமிஷம். அந்த மூணு நிமிஷம் சரி பண்ணியாச்சு. அதற்கு இணைய அந்த காட்சி சகனங்களில் அதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் சேர்த்துருக்காங்க. வந்து மியூட் கட்டு போட்டு சில காட்சியெல்லாம் சேர்த்து ரெண்டு நிமிஷம் கொடுத்துருக்காங்க. மறுபடியும் தணிக்கை குழு பார்த்துட்டு ஓகே யூஏ சர்டிஃபிகேட் கொடுத்தாச்சு. இப்போ திரும்பவும் வந்து VenkatPrabhu திரும்பவும் சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா, ஐயா இந்த படம் வந்து மறுபடியும் நான் சொல்கிறேன், நான் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான படமாக இருக்கும், அதை தாண்டி ரசிகர்களுக்கு ஒரு உற்சாகமான படமாக இருக்குன்றதுல மாற்று கருத்தே இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லுகிறார். அதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, அவர் ரொம்ப சொல்லியிருக்கிற ஒரு விஷயம் ஒரு பேட்டியில, தொண்ணூறு காலகட்டங்களில் பிரசாந்த், பிரபுதேவா, மோகன் என்பதுலேயே அவர் இவங்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ரேஞ்சில் இருந்தவங்க. இவங்களுக்கு வந்து ஒரு ஸ்கிரீன் ஸ்பேஸ் இந்த படத்தில் இருக்கு, அவங்களுக்கான ஸ்கிரீன் ஸ்பேஸ் இருக்கு. நான் போய் கதை சொல்லும் பொழுது அத்தனை பேரும் ஒத்துக்கிட்டு இந்த படத்தில் நடிச்சது எனக்கு பெரிய விஷயம் அது. அதே சமயம் அந்த படத்துல அவங்க வந்து அவங்களுடைய கேரக்டர் ஏமாத்தவே ஏமாத்தாது. ஒருவேளை அவங்க நடிச்சிருந்தா நான் நடிக்க முடியாது போங்கன்னு சொல்லியிருந்தா என்ன பண்ணிருக்க முடியும்? அவங்க நடிச்சது அதுதான் அந்த படத்துக்கு இன்னொரு பெரிய பலமாயிடுச்சு. அதனால இந்த படம் ஒரு ட்ரீட்டா இருக்கும் உங்களுக்கு, படம் பார்க்குறவங்களுக்கு. ரெண்டு விஜயை தாண்டி பிரசாந்த், பிரபுதேவா, மைக் மோகன், மைக் மோகன்லாம் பார்த்தீங்கன்னா வில்லனா இப்படி இவரை வில்லனா பார்க்க முடியும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அந்த வில்லன் கேரக்டரை அப்படி நாங்கள் டிசைன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அவரை கூட ஒரு டைலாக் பேசிடுவார் வந்து, எல்லாரும் காந்தி வேஷம் போட்டு பார்த்துருக்கோம், காந்தியே வேஷம் போட்டுட்டு வந்தா எப்படி அப்படின்னு பேசியிருக்காரு. ஏறக்குறைய அவர் தான் அந்த அப்பா விஜயால பாதிக்கப்பட்ட ஒரு நபரானான்னு தெரியல, அவர் தான் பழி வாங்குறதுக்காக உள்ள களத்துல இறங்குறாரோ அப்படின்னு சொல்லுது. இதெல்லாம் மீறி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோல பேசியிருந்தோம், த்ரிஷா ஒரு கேமியோ ரோல் பண்றாங்களா இல்லது ஒரு குத்தாட்டம் ஆடுறாங்களா அப்படின்னு. இந்த ஜெயிலர்ல வந்து தமன்னா வந்து காவாலா சாங் ஆடி வேற லெவல்ல கட்டி பட்டையை கிளப்பிட்டு போயிட்டாங்கல்ல, அது மாதிரி இதுல இருக்கா அப்படின்ற ஒரு சஸ்பென்ஸ் வச்சுக்கிட்டே இருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி மிக மிக முக்கியமான ஒரு விஷயம், தேமுதிக தலைவரும் நடிகருமான விஜயகாந்த் ஏஐல எடுக்காரா இருக்காரு, அவர் எப்படி இந்த அந்த ஸ்கிரீன்ல எந்த மாதிரியான காட்சியில் வரப்போறாரு அப்படின்ற பெரும் ஆவலாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பிரேமலதா விஜயகாந்துக்கு போட்டு காமிக்கிறேன்னாங்களா வந்து நீங்க போட்டு இல்லை இல்லை நான் முழு படத்தோட நான் பார்த்துக்கிறேன், அந்த காட்சி வரைக்கும் ஒரு பிட்டு போட்டு காமிப்பாங்க இல்லைங்களா? இல்லை நீங்க கேப்டனை கரெக்டாக பண்ணிருக்கீங்களா, நாங்கள் கேப்டனை கரெக்டாக அதில் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கிறோம். நாங்கள் எந்த விதமும் தவறாலாம் பண்ணலை. நீங்கள் பார்த்தீங்கன்னா கேப்டனுடைய ரசிகர்கள் விஜயோடைய ரசிகர்கள்லாம் கொண்டாடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை அந்த காட்சி பெரிய அளவில் தெரிக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு சென்சார் முடிஞ்சாச்சு, ஓகே, இதுக்கான ப்ரொமோஷன் வேலைகள்லாம் தொடர்ந்து இருக்குது. இந்த சென்சார் தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நான் சொன்னது தான் திரும்பவும் சொல்றது என்னன்னா, இது வெளிநாடுகளிலும் இந்த படத்துக்கு ஒரு பிரச்சனை வராது. குறிப்பாக கல்ஃபில் ஒரு பிரச்சனையும் வராது. கல்ஃபில் வந்து வளைகுடா நாடுகளில் இரவு பன்னெண்டு மணிக்கு முதல் காட்சி ஆரம்பமாகுது. நம்ம ஊர் பிரகாரம் நாலரை மணிக்கு நாலரை மணிக்கு பக்கத்து மாநிலம்லாம் ஓப்பன் பண்ணிடுவாங்க. அதனால் செப்டம்பர் அஞ்சை விஜய் ரசிகர்கள் பெரும் எதிர்பார்ப்போடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சென்சாரில் எந்த கான்ட்ரவர்சியும் இல்லை. கான்ட்ரவர்சி இல்லாத அளவுக்கு மிக அற்புதமாக VenkatPrabhu படம் எடுத்திருக்காரு அப்படின்னு தான் குட் அப்படின்ற ஒரு விஷயம். அது இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொல்லியிருக்காரு, நான் அஜித் சார்கிட்ட இருந்து ஒரு விஷயத்தை நான் மங்காத்தா பண்ணும்போது கற்றுக்கிட்டேன், அவர்கிட்ட இருந்து ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டேன். விஜய் சார்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டு என்னன்னா, ஒரு ஃபீல்டுக்குள்ளே வந்துட்டோம்னா ஒழுக்கம். அவர் என்ன ஒழுக்கம் சொல்றாருன்னா, நீங்கள் வெளியே காருக்குள்ளே இருக்கும் பொழுது நீங்கள் விஜயா இருக்கலாம், ஆனால் செட்டுக்கு உள்ளே வந்து ஒரு கேமரா முன்னாடி நின்னோடனே அந்த நடிகர் விஜயா மாறி ஒரு இயக்குனர் சொல்றதை கேட்குற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா. இத்தனை படம் நடிச்சாச்சு, அறுபத்தி எட்டாவது படம் அறுபத்தி ஒன்பதாவது படம் நடிக்க போறாரு. அப்படியாப்பட்ட ஒரு நபர் இன்னைக்கும் இயக்குனருக்கான ஒரு நடிகராக இருக்காருல்ல, அந்த பண்பு, அந்த எளிமை. டைரக்டர் எது சொன்னாலும் ஓகே சார், ஒரு ஒன் மோர் எடுத்துக்கலாம், ஓகே சார், இதுதான் என்னை மாற்றிருக்குது. நான் கூட பெரிய டைரக்டர் கொஞ்சம் திமிர்தனம்லாம் வரும்பொழுது இது என்னை அப்படியே தட்டி உட்கார வைக்கும். அந்த அளவுக்கு விஜய் சார்கிட்ட இருந்து நான் இதை கற்றுக்கிட்டேன் அப்படின்னு VenkatPrabhu சொல்லியிருக்காரு. ஓகே, ஒட்டுமொத்தமாக அந்த படத்து மேலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு உண்டாயிடுச்சு. இன்னும் ஏழு எட்டு நாள் தான் இருக்குது. கோட் எந்த மாதிரியான ஒரு படமாக இருக்கும் என்பதை செப்டம்பர் அஞ்சாம் தேதி ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவில் தெரிஞ்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.